என்னது இது?
ஏனுங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவை சரளா மேடத்தை பிடிக்குமில்ல?
உப்புமா. உன்னைய மாதிரியே இருக்கு. ம்.
அவங்கள மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன், அவங்கள மாதிரி வரல.
இது என்னது?
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஆம்ப்லேட். ம் ம் வேற வேலையே இல்லை.
வாங்க சாப்பிட்லாம். ம்.
இது என்னது? சோறுங்கோ. ம். ஏண்டி இந்த பா பாண்டியன் ஹோட்டல் எல்லாம் போடுறாங்களே, அது மாதிரி ஒரு நாள் கூட போட மாட்டேறேடி. கொத்து பரோட்டா போடுறானுங்க, கரண்டி ஆம்புலேட்டுன்றானுங்க. அதெல்லாம் உனக்கு செய்ய தெரியாதா? என்ன உங்க வீட்டுல வச்சு சொல்லி கொடுத்தாங்களோ தெரியல போ. என்னது இது? அது தான் நேத்து வச்ச மீன் குழம்பு ருசியா இருக்குமேண்டு உங்களுக்காக எடுத்து வச்சேன். ஊத்தி தொலை. ம். என்னடி வெறும் வெள்ளைப்பூடா இருக்கு, மீனவே காணோம். தலை ரெண்டு இருந்துச்சு, நேத்தே முழுங்கியாச்சு. அதனால வெறும் குழம்ப வச்சு சாப்பிடுங்க. என்னது இது? அது சாலட்டு மாமா. ம், முகரம் மாதிரியே இருக்கு. வை வை வச்சு தொலை. ம், கோயம்புத்தூர் குசும்பு சும்மா போகுமா? ம். சாப்பிடுங்கத்தான், உங்களுக்காகவே கட் பண்ணி வச்சிருக்கிறேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏண்டி நைட்ல இவ்வளத்தையும் போட்டு என்னை கொல்றதுக்கு முடிவு பண்ணிட்டியா? எதை சாப்பிட்றது எதை விடுறதுன்னே தெரியலையேடி. நல்லா இல்லைன்னு சொல்றது வக்கனையா வச்சு கொடுத்தா ஆஹ் எதை சாப்பிடுறது இல்லை. எல்லாம் முடிச்சுட்டு தட்டு காலியா வரணும். ஆமா சொல்லிப்புட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம்.